பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நவகிரகத்திலேயே நம்ம பயப்படக்கூடிய ஒரு கிரகம் சனீஸ்வரன். அந்த சனீஸ்வர பகவானுடைய மகிமையை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே சனின்னா ரொம்ப கொடுமைப்படுத்துவார், சிரமப்படுத்துவார். ஏழரை நாட்டு சனி, ஜென்ம சனி, விரயச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனின்னு பல வகையிலையும் நம்மளுக்கு தொல்லை கொடுக்கறதுக்காக தான் அவர் இருக்காரோ அப்படிங்கிற எண்ணம் பரவலாக எல்லோருடைய மனதிலும் இருக்கின்றது. அப்படியெல்லாம் இல்லை. நவகிரக தேவதைகள்லேயே கருணை கடலாக இருப்பவர் சனீஸ்வரன். அதனால தான் அவருக்கு மற்ற கோள்கள்லாம் அந்த பேர்லேயே தான் இருப்பாங்க. சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன். ஆனால் சனி மட்டும் சனீஸ்வரனாக இருக்கின்றார். அவரை வந்து வேதம் எப்படி கும்பிடுது அப்படின்னா, ஓம் பங்கு பாதாய வித்மகே சூரிய புத்திராய தீமகி தந்தோ மந்த பிரசோத்யாத் என்பது சனீஸ்வரனை கும்பிடக்கூடிய காயத்ரி துதி. ஊனமுற்ற காலுடன் சூரியமூர்த்தியின் மைந்தனாக மெதுவாக செல்லக்கூடியவர் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். நவகிரக தேவதைகள்லேயே மெதுவாக செல்லக்கூடியவர் சனி பகவான் தான். அவர் ஒரு கோள்லேருந்து அடுத்த கோளுக்கு மாறுவதற்கு ரெண்டரை வருஷம் ஆகும். குரு ஒரு வருஷத்துல மாறுவார். ராகு கேது ஒன்றரை வருஷத்துல மாறுவாங்க. சூரியன் வந்து மாதம் ஒருக்கா மாறுவார். செவ்வாயோ புதனோ சுக்கிரனோ அவங்க வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே மாறுவாங்க. சந்திரன் வந்து ரெண்டே நாள் தான் இருப்பார். ஆக இந்த மெதுவாக செல்லக்கூடிய சனி பகவான் வந்து வேகம் குறைந்த இயக்கத்தில் போகிறதுனால நிறைய பேருக்கு நன்மை தான் செய்கிறார். சனி பகவான் வேகம் குறைந்து இருப்பதால் ஏராளமான நன்மைகள் பலருக்கும் கிட்டுகின்றன. உதாரணமாக ஒரு அலுவலகத்தில் இருக்கிறவர் பிஎஃப் கட்டுறாரு, மாதம் மாதம் ஒரு சேவிங்ஸு சிடிடி போஸ்ட் ஆஃபீஸில் போகிறாரு, இல்லை நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் போகிறாருன்னா ரிட்டையர்மெண்ட் ஆனால் அதுக்கப்புறம் இல்லை ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கணிசமான தொகை அவருக்கு கிடைக்கும். அதை வந்து வைத்துக்கொண்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு ஜீவனம் செய்வதற்கோ இல்லை குழந்தைகளுடைய திருமண நிகழ்ச்சிகளுக்கோ இல்லை வீடு கட்டுறது இது போன்ற பல விதமான ஒரு முன்னேற்றத்துக்கும் பயன்படுத்தி கொள்வார்கள். அது மாதிரி தான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அந்த ஆயுட்கால பென்ஷன் இல்லைன்னா அந்த கிராச்சுட்டி இல்லை அந்த வந்தக்கூடிய சேமிப்பு பணம், அதை வச்சு தான் பிற்கால வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அது மாதிரி தான் இப்போது மருத்துவ படிப்பு, மருத்துவ செலவு, குழந்தைகளுடைய மேற்படிப்பு, கல்யாணம், இந்த மாதிரி காரியத்துக்கு நம்ம சேமிப்பெல்லாம் செலவு பண்ணிட்டோம்னா மீதமுள்ள காலத்தை எப்படி கழிக்க முடியும்? அதனால தான் இந்த மாதிரி மெதுவாக பணத்தை கொடுத்து நம்மை மெதுவாக செலவழிக்க உதவுவர் இந்த சனி பகவான். இன்னொருத்தர் இன்னொரு உதாரணம், ஒருத்தருக்கு ரத்த அழுத்தம் பிபி இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூச்சு இரைப்பு இருக்கும், இதய துடிப்பு அதிகமாக இருக்கும், வேகமாக இருக்கும். இந்த நிலையில் அவர் ஆரோக்கியமாக திகழணும்னா இரத்த ஓட்டம் குறையணும், இதய துடிப்பு சீராகணும். இதற்கெல்லாம் அருள் புரிபவர் சனி பகவான் தான். அது மாதிரி ஒருவர் எப்போதும் உற்சாகத்துடன் படபடப்பாக நாள் முழுவதும் இருந்தாலும் இரவு வர வர அந்தியில வந்து ஒடுங்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இரவு எல்லோரையும் ஒடுங்க வைக்கின்றது. அந்த குணத்தை ஒடுங்க வைப்பவர் சிவன். அந்த சிவனின் அம்சமான சனி பகவான் இரவு நெருங்கும் போது உடல் மன இயக்கங்களை குறைத்து நல்ல ஒரு தூக்கத்துக்கு வழிகாட்டுகின்றார். அதே மாதிரி உடல் உறுப்புகள் அமைதி கொண்டால்தான் உடலுக்கும் வேண்டிய ஓய்வு கிட்டும், ஆரோக்கியம் பலம் பெறும். இதுக்கெல்லாம் மந்த சக்தியான சனி பகவான் தான் காரணம். தேவையில்லாத வேகத்தை குறைத்து ஆரோக்கியத்தை அளித்து உடலுக்கும் மனதுக்கும் அமைதிக்கும் புகலிடமாக இருப்பவர் சனீஸ்வரன். சனிக்கு மற்றொரு பெயர் விதின்னு சொல்லலாம். ஏன்னா முற்பிறவியில செய்த அந்த கர்ம வினைப்படி தான் இந்த லைஃபுக்கு ஒரு ஜட்ஜாக சனி பகவான் இங்கே கொண்டு நம்மளை இயக்கி கொண்டிருக்கின்றார். ஒருவர் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்பத்தான் இந்த பிறவியே அமைகின்றது. இந்த பிறவியில எந்த அளவுக்கு தன்னுடைய கர்ம வினைகளை நல்ல முறையில் கழிக்கின்றாரோ அந்த அளவிற்கு அடுத்த பிறவி அமையும். அதனால்தான் மேலும் மேலும் பாக்கிகள் வளர்ந்து பிறவிகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால தான் புண்ணியத்தை செய்யறதுன்னா உடனடியாக செய்யுங்கள். நல்லதை செஞ்சுட்டு செய்யணும்னு நினச்சா உடனே செஞ்சிடணும். இதைத்தான் ஆதிசங்கரர் கூட புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு வர்ணித்துள்ளார். மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இறப்பதால் என்ன பலன்? இதெல்லாம் வந்து அந்த சனி பகவான் நமக்கு ஒரு நல்ல வழியாக இருக்கின்றார். அதே போல நம்ம வந்து யாருக்கெல்லாம் ரிஷப ராசியோ சனி வந்து அவங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கின்றார், யோகாதிபதியாக இருக்கின்றார். அதே மாதிரி துலா ராசிக்காரர் பார்த்தீங்கன்னா சுகாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கின்றார். மகர ராசிக்காரருக்கு லக்னாதிபதியாக இருக்கின்றார். அதே போல கும்ப ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு உண்டானவராக இருக்கின்றார். ஆக எல்லா நட்சத்திரத்திலையும் சனி பகவான் கெடுதி செய்வார் என்பது கிடையவே கிடையாது. இந்த ராசியில பிறந்தவங்க ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இதிலெல்லாம் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக சனி நல்ல பலனைத்தான் தருவார். இந்த சனி வந்து மகரத்திலோ இல்லை கும்பத்திலோ உச்சமாக ஆட்சியாக இருந்தால் சனி முன்வினை கர்மவினை நன்றாக இருக்கும்னு அர்த்தம். அதே இந்த சனி வந்து துலா ராசியில இருந்தார்னா உச்சமாக இருக்கின்றார். முன்வினை கர்மவினை பலன்ல புண்ணியம் அதிகமாக இருக்கும். ஆகவே நம்ம என்ன பண்ணாலும் சனி பகவானை அனுதினமும் துதித்து வந்தால் நம்முடைய சங்கடங்கள் குறையும். தேவையற்ற வேகம், கோபம், பொறாமை, குரோதம் குறையும். நம்ம வந்து மெதுவாக நம்மை வழிநடத்தி எல்லா பலன்களையும் மெதுவாக தந்து கொண்டிருப்பவர். ஆக சனீஸ்வர துதியை தினமும் காயத்ரி மந்திரத்தையாவது நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா சனி பகவான் அருள் நமக்கு என்றென்றும் உண்டு என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.